මේ රටේ ජනතාවගේ බලාපොරොත්තු.
அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் சந்திப்பு நேற்று கேகாலையில் நடைபெற்றது.
ගෝඨාභයගේ ආණ්ඩුවේ
கோட்டாபயவின் ஆட்சியின் பொழுது அமைச்சராக இருந்தவர், பங்குச்சந்தை பொறுப்பில் இருந்த பொழுது பணத்தை திருடி வீணடித்தவர் தற்போது சஜித்துடன் இருக்கின்றார். இந்த கீதா கடந்த வாரம் ரணில் சிறந்தவர் என்றார். இந்த வாரம் சஜித் தான் சிறந்தவர் என்று கூறுகின்றார். ஆனமடுவையில் ஆசிரியர் ஒருவரை மண்டியிட வைத்து ஆசிரியர்களை அவமானப்படுத்தியவரும் தற்போது சஜித்தின் மேடையில் உள்ளார். வில்பத்து காட்டை அளித்தனர். அந்த ரிஷாட் பதினுக்கு எதிராக CID சென்று முறைப்பாடு செய்த பிக்கு தற்போது சஜித் பக்கம் உள்ளார். அர்ஜுனவும் திலங்கவும் இன்று அந்த பக்கத்தில் உள்ளனர். ஒரு மாதத்துக்கு முன்னர் சம்பிக்க ரணவக்க என்ன கூறினார்? சஜித் பிரேமதாசவுக்கு நையாண்டி கதைகளை கூறினார். தற்போது அவர் சஜித்துடன் உள்ளார். எனவே எந்த தேர்தல் எடுத்துக்கொண்டாலும் அரசியல் கொள்கையொன்றை வைத்திருக்கும் ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தியாகும். இந்த பாராளுமன்றத்தில் இதுவரை எந்த குற்றங்களிலும் மோசடிகளிலும் பங்கு கொள்ளவில்லை. மொட்டுவின் இனவாத கொள்கைகளுக்கு இணங்காத ஒரே ஒரு அரசியல் மேடையாக தேசிய மக்கள் சக்தி மாத்திரமே காணப்படுகின்றது. யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதனை மாத்திரமே தேர்ந்தெடுங்கள். தற்போது நாமும் ரணிலும் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாக சஜித் பிரேமதாச கூறுகின்றார். ரணில் விக்ரமசிங்கும் சஜித் பிரேமதாசவுமே டீல் பேசிக் கொள்கின்றார்கள். இதுவே உண்மை. இரவில் சந்திக்கின்றார்கள். கபீர் ஹாஷிம், நீங்கள் கூறுங்கள், 2 வாரங்களுக்கு முன்னர் அவர்கள் சந்தித்தார்களா இல்லையா? சந்தித்தார்கள். தலத்தாவுடன் சந்தித்தார்கள். இவர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள்? ஒன்றோடு ஒன்றாக இருக்கின்றார்கள். எனவே தற்போது ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது. இரவில் சந்தித்துக் கொள்வர்கள், டீல் கதைப்பவர்கள், பார் அனுமதியை பகிர்ந்து கொண்டவர்கள், எரிபொருள் நிலையங்களை பகிர்ந்து கொண்டவர்கள், மக்களின் பணத்தை வெளிநாடு சென்றவர்கள் அனைவரையும் ஒன்றாக தோற்கடிக்க முடியும். செப்டம்பர் 21ஆம் தேதி சிந்தித்து செயற்படுங்கள்.
පරාද කරන්න ඕන එකට එකතු වෙලා.